நமக்கு சில நேரங்கள் சில உதவிகள் தேவைப்படலாம். அப்போ நம்ம மற்றவங்கள அவங்ககிட்ட கேட்கும்போது, நான் செய்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் திரும்பி வரும்போது என்ன சொல்லுவாங்க? ஐயோ நான் மறந்துட்டேனே அப்படிம்பாங்க. சிலர் தேடி தேடி பார்த்தேன், ஐயோ எனக்கும் கிடைக்கல, சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் உதவி கேட்கும் போதெல்லாம் நமக்கு உதவுபவருக்கு ஒருவர் காத்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஆம், அவர்தாம் நம் தேவன். நாசியில் சுவாசமுள்ள மனுஷன்ட்ட போய் சொல்றதுக்கு தேவாதி தேவனிடம் நம் காரியங்களை சொல்வோமா? நிச்சயமாக உதவி செய்வார், நிச்சயமாக உதவி செய்வார். அவசர தேவையா இருந்தாலும் சரி, இன்ஸ்டன்டா இன்னைக்கு வேணும் ஆண்டவரே, இப்போ என்னை நோக்கி கூப்பிடு, நீங்க கேளுங்க, உங்களுக்கு செய்வார். எதிர்கால தேவையா, எதிர்காலத்தில் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, உதவி தேவையா, தேவனிடத்தில் சொல்லுங்கள். நம்ம சொன்னதை மறந்துடுவோம். ஆனால் எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் அவர் நினைவில் வைத்து அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்து தான் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நம் ஜெபத்துக்கு பதில் உண்டு. இது என்னோட வாழ்க்கையின் அனுபவத்துல சொல்றேன். நிச்சயமாக நம் ஜெபத்தை கர்த்தர் மறக்கிறதுக்கு அவர் மனிதன் அல்ல, அவர் உண்மையாகவே தேவன், நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தரிடத்தில் நாம் விண்ணப்பங்களை வைப்போம், ஜெபிப்போம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். நம்பிக்கையோடு ஜெபிப்போம், ஜெயத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்வோடு வாழ்வோம். God bless you.